லண்டனின் அடையாளமாக Tower Bridge திகழ்கிறது. ஆண்டுக்கு சுமார் எண்ணூறு முறை இந்த பாலம் திறக்கப்படுகிறது. பயன்படுத்தப்பட்ட இரும்பு சுமார் பதினோரு டன் எஃகு. கட்டுமான காலம் ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்து ஆறு முதல் ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று நான்கு வரை எட்டு ஆண்டுகள் நடைபெற்றது. இந்த பாலம் நடுவில் இரண்டு பகுதிகளாக பிரியும். இதற்கு பாஸ்கியூலி என்று பெயர். பிரெஞ்சு மொழியில் இதற்கு ஊஞ்சல் என்று பொருள். பெரிய கப்பல்கள் வரும்போது இந்த பாலத்தின் இரண்டு பகுதிகளும் சுமார் எண்பத்து ஆறு டிகிரி கோணத்தில் மேலே உயரும். பலரும் இந்த பாலத்தை லண்டன் பிரிட்ஜ் என்று தவறாக நினைக்கிறார்கள். ஆனால் உண்மையான லண்டன் பிரிட்ஜ் இதற்கு அருகிலேயே இருக்கும் மிகச் சாதாரணமான ஒரு பாலம். Tower Bridge அதன் இரண்டு பெரிய கோபுரங்களுக்காகவும் கப்பல்கள் செல்ல வழிவிட நடுவில் திறக்கும் வசதிக்காகவும் உலகப் புகழ் பெற்றது. இன்று நாம் பார்க்கும் சிவப்பு, வெள்ளை மற்றும் நீல நிறம் இந்த பாலத்தின் ஆரம்பகால நிறம் கிடையாது. ஆயிரத்தி எண்ணூற்று தொன்னூற்று நான்கில் திறக்கப்பட்ட போது இது சாக்லேட் பிரவுன் நிறத்தில் இருந்தது. பிறகு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழில் ராணியின் வெள்ளி விழாவை கொண்டாடும் விதமாக தற்போதைய நிறங்களுக்கு மாற்றப்பட்டது. பாலத்தின் இரண்டு கோபுரங்களையும் இணைக்கும் மேல்புற நடைபாதையில் கண்ணாடி தரைகள் அமைக்கப்பட்டுள்ளன. நாற்பத்தி இரண்டு மீட்டர் உயரத்தில் நின்று கொண்டு கார்கள் செல்வதையும் ஆற்றில் கப்பல்கள் போவதையும் உங்கள் காலடியில் பார்ப்பது ஒரு த்ரில்லான அனுபவமாக இருக்கும்.